வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வேல்ஸ் நடன மியூசிக் அகாடமி சார்பாக சலங்கை பூஜை நடனம் கீழ்ப்பாக்கம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் நன்கு நடனமாடிய குழந்தைகளுக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பதக்கங்களும் சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தினார். சென்னை புறநகர் பகுதியான ஆவடி அடுத்த அம்பத்தூர் பானு நகர் பகுதியில் இயங்கி வரும் வேல்ஸ் நடன மியூசிக் அகாடமி முதலாவது சலங்கை பூஜை நிகழ்ச்சி சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பவன்ஸ் வித்யாசிரமம் ஆடிட்டோரியத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் மற்றும் அம்பத்தூர் மண்டல ஏழாவது குழு தலைவர் பி கே மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவங்கி வைத்தனர். மேலும் மாணவர்களுக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ராஜன் மற்றும் அம்பத்தூர் மண்டலம் ஏழு குழு தலைவர் பி கே மூர்த்தி அவர்கள் இணைந்து பதக்கங்களும் சான்றிதழும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற மாணவிகளை ஈசாந்த், சுஜாதா மற்றும் தசயானி இருவரும் மாணவிகளுக்கு வாழ்த்துக்கள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் எட்நூறு மே எட்நூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
கரி சனி த ப ம கரி சரி க த ரி க ப த ச நி த ப த ப ம கரி சரி ச நி த ச ரி க ப த ச நி த ப த ப ம கரி சரி ச நி த ப ச ரி க ப த ச நி த ப த ப ம கரி சரி ச நி த ப த ப ம கரி சரி ச நி த ப த ப ம கரி சரி ச ப த ப ம கரி சரி ச நி ப த ப ம கரி சரி ச நி த ப த ப ம கரி சரி ச நி த ப.
சார் சார் எல்லாரும் இங்க வாங்க. அண்ணா ஓகேவாண்ணே? ஆ மேடம் ஓகேங்களா? மூவ் பண்ணி.
சிவசம்போ ஸ்வயம்போ சம்போ.
தமிழின் துணை கொண்டு மகாகவி பாரதி வெளிப்படுத்திய பாடல் வடிவம்தான் இப்போது மாணவ செல்வங்கள் வழங்க ஆடலாய் அரங்கம் வரப்போகிறது பிருந்தாவன சாரங்கா ராகத்தில்.
திரு தினேஷ் இருக்கக்கூடியவர் டிவைன் உலக சாதனை புத்தகத்தின் பதிவிலே நாட்டிய கலைஞராக பதிவாகி இருக்கக்கூடியவர். யோகக்கலை மற்றும் ஓவியக்கலை திறமைகள் மிக்கவர். கல்வியிலும் சிறப்பாக இயங்கக்கூடியவர்.